இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மத்திய அரசின் நிதியை பெறுவதில் மாநில அரசு அதிகாரிகள் கவனம் செலுத்துவது இல்லை எனவும், இதனால் மாநிலம் முழுவதும் 10,000 தனியார் பள்ளிகள் நிதி சிக்கலை சந்தித்து வருவதாகவும் தனியார் பள்ளிகள் சங்கத்தின் மாநில செயலாளர் KR Nandakumar தெரிவித்தார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் ராதிகா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தனியார் பள்ளிகளுக்கான 1000 கோடி ரூபாய் நிதியை தமிழக அரசு விடுவிக்காமல் இருப்பதாக தமிழ்நாடு தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பு சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. இது குறித்து பேச தனியார் பள்ளிகள் சங்கங்களின் மாநில செயலாளர் KR Nandakumar நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். 1000 கோடி ரூபாய் நிதின்றது ரொம்ப பெரிய தொகையா இருக்கு. எத்தனை பள்ளிகளுக்கு இந்த நிதி பகிர்வு செய்யப்படும்? இந்த கல்வி உரிமை சட்டம் மூலமா தனியார் பள்ளிகள்ல எத்தனை மாணவர்கள் படிச்சிட்டு இருக்காங்க?
தமிழகத்திலே மத்திய அரசாங்கம் போட்டிருக்கிற சட்டப்படி அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி சட்டம் 2007 படி தமிழ்நாட்டில் இன்றைக்கு 10 லட்சம் மாணவர்கள், 10 லட்சம் மாணவர்கள் கடந்த 7 ஆண்டுகளாக, 7 ஆண்டுகளுக்கு மேலாக RTE சட்டப்படி அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி சட்டப்படி LKG வகுப்பில் தொடங்கி 8ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது 8ஆம் வகுப்புக்கு மாணவர்கள் வந்து விட்டார்கள். 10 லட்சம் பேர் மேல் படித்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கமே மாணவர்களை தேர்வு செய்து ஒடுக்கப்பட்ட மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், ஏழை பொருளாதார ரீதியாக மிக குறைந்த பொருளாதார வசதியை கொண்டிருக்கக்கூடிய, வறுமை கோட்டு கீழ் இருக்கக்கூடிய, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட தந்தை தாய்மார்களின் பிள்ளைகள் எல்லாம் இந்த பள்ளியிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலே சேர்ந்து 10 லட்சம் பேர் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தர வேண்டிய கல்வி கட்டணத்தை மத்திய அரசாங்கம் மாநில அரசு வழியாக RMSA SSA வழியாக தந்து கொண்டிருக்கிறது. இது கடந்த 2 ஆண்டுகளாக தரவில்லை. சென்ற ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் 2023-24 கல்வியாண்டிற்கும் 24-25 நடந்து கொண்டிருக்கிற கல்வியாண்டுக்குமான கல்வி கட்டண பாக்கியை அரசாங்கம் விடுவிக்க வேண்டும். தொடர்ந்து அரசாங்கம் கல்வித்துறை அதிகாரிகள் பல்வேறு ஆவணங்களை தனியார் பள்ளி நிர்வாகிகளிடம் கேட்டு வாங்கி ஆய்வு செய்து மாணவர்கள் எல்லாம் இருக்கிறார்களா, வேறு பள்ளிக்கு சென்று விட்டார்களா என்கிற எல்லா அடிப்படை விதிகளையும் விதிகளுக்கு உட்பட்டு தேர்வு செய்து ஆவணங்களை சரிபார்த்தும் இன்றும் உரிய கட்டணம் வழங்காததால் தமிழகத்திலே தனியார் பள்ளிகள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். அந்த RTE கட்டண பெற்றோர்கள் யாரும் எந்தவித கட்டணமும் செலுத்துவதில்லை. எனவே அரசாங்கம் உடனடியாக அந்த பணத்தை விடுவித்தால் மட்டும்தான் எங்களுக்கு விடிவு காலம். இல்லை என்றால் மிக பெரும் பொருளாதார சிக்கலில் தனியார் பள்ளிகள் கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல், தவணை கட்ட முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இன்றைக்கு தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் 150% மேல் சொத்து வரி உயர்த்தி இருக்கிறார்கள். நிலவரி, நீர்வரி, சாலை வரி, இருக்கை வரி, இன்சூரன்ஸ் என்று 18 வகையான வரிகளை, குறிப்பாக GST உட்பட எல்லாவற்றையும் நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்குரிய கட்டணத்தை இன்னும் அரசாங்கம் விடுவிக்கவில்லை. விடுவிப்பதாக சொல்லி 480 கோடியை சென்ற ஆண்டுக்கு விடுவிப்பதாக சொல்லி அரசு ஆணை வெளியிட்டும் 6 மாதங்கள் ஆகியும் இன்றைக்கும் விடுவிக்காமல் இருப்பது மிக பெரும் வருத்தத்தை, மனவேதனையை பள்ளி நிர்வாகிகளுக்கு தந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டும் இன்றைக்கு அரையாண்டு தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் அதற்குரிய கட்டணம் வரவில்லை. எனவே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். தாருங்கள் என்று நாங்கள் அன்போடு தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.